ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து வீராவை காப்பாற்றுற சீன் தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி முத்துப்பாண்டி இருந்து சண்முகம் இல்லாமல் வந்து இந்த இது வேலையெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பழியாக பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கார். அதாவது வந்து இப்போ இருக்க எல்லா ஆதாரமும் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்துக்கு வந்து எதுவுமே இதை பற்றி தெரிய வரல. ஆனால் வந்து முத்துப்பாண்டி சண்முகம் இருந்தால் என்ன செய்வாரோ அதை விட பல மடங்காக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த பணத்தை கண்டுபிடிச்சி வந்து வீராவும் மாறனுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து வீரா வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகக்கூடாது, கண்டிப்பாக வந்து வீரா தப்பே செய்யாமல் வந்து ஜெயிலுக்கு போகக்கூடாது, எந்த விதமான கெட்ட பேர் வீராவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. சிவபாலி வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்சவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகள் மூலமாக வந்து எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ண அந்த ரவுடிகளும் மொபைல் ஃபோன் கொடுத்துட்றாங்க, ஆதாரத்தையும் கொடுத்துட்றாங்க. ஆதாரத்தை கொடுத்தது மூலமாக எல்லா ப்ரெஸ் மீட்டிங்காரங்களாம் வர சொல்லி எல்லா சேனல்காரங்களையும் வர சொல்லி வந்து நிற்க வைக்கிறார். நிற்க வச்சு இப்போ உங்களுக்கு சரியான ஆதாரம் கிடைக்கும் பாருங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஆதாரம் கிடைக்காம என்ன எழுதுறதுன்னு தானே யோசிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ வந்து ஆதாரம் கிடைக்கும் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்டு வந்து அந்த ப்ரெஸ் மீட்டிங்காரங்களாம் என்னன்னு சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கொஞ்சம் பேக் சைடு திரும்பி பாருங்கள், வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வசமாக வந்து ஆதாரம் சிக்கிக்குது. அதாவது வந்து இந்த காருக்குள்ளே இருந்து வந்து சேதுபதி இன்ஸ்பெக்டர் வந்து பணத்தை எடுக்கிறது கூட வந்து போலீஸ் இருந்தது எல்லாமே வீடியோவில் வந்து ரெக்கார்டாக இருக்குது. இதை பார்த்து அந்த ப்ரெஸ் மீட்டிங்காரங்களாம் சூப்பர் சார், எப்போனா இவரே திருடிட்டு வந்து இவர் இவர் தான் வந்து அந்த வீரா மேலே பழி போட்டிருக்காரா, எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் பாரு இவருக்கு, ஆனால் இவர் இப்படி பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கலங்க சார், நாங்கள் எல்லாமே அந்த பொண்ணு தப்பாக நினச்சிட்டோம் சார்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து யாரையும் யோசிக்காமல் தப்பாக நினைக்கக்கூடாது, நீங்கள் வந்து என்னென்னமோ வந்து நியூஸில் எழுதிட்டு போயிடுவீங்க, ஆனால் அந்த பொண்ணுக்கு தான் கெட்ட பேர், அந்த பொண்ணு எஸ்ஐ படித்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் வந்து நேர்மையான எஸ்ஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரிங்க சார், அவங்கள்ட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன் சார், இதெல்லாம் நடக்குன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார், யார் வந்து குற்றவாளின்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் சார்னு சொல்கிறாங்க. இப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாரு, இப்போ போய் வந்து நீங்கள் வந்து உங்களோட சேனலை வந்து அப்லோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து இதுவும் நல்ல வீஸ் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து அவங்களாம் வந்து ரொம்பவே சங்கடப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் வந்து மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டி வர்றாரு. சவுந்தரபாண்டி வந்து இதோட உன்னோட சீன் முடிஞ்சு வீரா, இந்த வேலையை வச்சுட்டு தானே என்கிட்ட இவ்வளோ ஆட்டம் போடுற, ஆட்டம் போடுறது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் நீ பண்ணுற, அதுக்கெல்லாம் ஒரு சரியான முடிவு கட்டுறேன் பாரு, உன் வேலையை நீ ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணுறதுக்கு தான் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன், இதில் ஒரு கையெழுத்து போட்டேன்னா உன் வேலையை வந்து நீ ராஜினாமா பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுறாங்க, ரொம்பவே அழுகுறாங்க வீரா. அதை கேட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் வந்து சிவபா அதெல்லாம் போட முடியாது போ, வேலையை மட்டும் பார்ப்பான்னு சொல்கிறாங்க. அப்பயின்னு பார்த்து கரெக்டாக வந்து முத்துப்பாண்டி வந்து டேய் கொஞ்சம் நியூஸை திருப்பி பார்க்க சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நியூஸை திரும்பி பார்த்தா வந்து கரெக்டாக வந்து முத்துப்பாண்டியே வர்றாரு. நியூஸையும் பார்க்குறாங்க. நியூஸை பார்த்தா அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அதிர்ச்சி ஆச்சரியமாக வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நியூஸில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா பணம் எல்லா பணத்தையும் எடுத்தது வந்து இவன் தான் அப்படின்னு, இன்ஸ்பெக்டர் தான் அப்படின்னு கையும் களவுமாக மாட்டிக்கிறாரு. அதே மாதிரி வீ வீரா பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. வீராவும் மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்த வாரம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?